எதனால அமாவாசை அப்போ வந்து நிறைய இந்த பேய் பிடிச்சவங்க, இந்த காத்து கருப்பு ஆண்டுனவங்க எல்லாம் வந்து தர்காக்கு போறாங்க பாய்?
அமாவாசைன்றது வந்து இரவுலேயும் சரி பகல்லையும் சரி அன்றைக்கி ஒரு நாள் அது பெருசு. இந்த ஆவிகளுக்கு அவங்களுக்கு அந்த உக்கரத்தில் இருப்பாங்க. அந்த நிமிஷத்தில் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பாங்க. அதை பூச்சி இடிக்கிறது, அதை பூச்சி இடிக்கிறது, பல்ல குடிக்கிறது, தலைமுடி பிச்சு ஈத்துக்கிறது.
ம்
நிறைய வீட்டில் பார்த்துருப்பீங்க, அந்த காலத்தில் வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே வாசப்படி இவ்வளோ பேர் கண்ணாடி வச்சுருப்பாங்க. ஏன் வைக்கிறாங்க
ம்
பாருங்கள். அந்த காலத்துலலாம் வந்து ஸ்டோன் வேணால் பெரிய விஷயம், ஹார்ட் அட்டாக்னா லட்சத்தில் ஒருத்தர் தான் கேள்வி போகிறோம். இன்றைக்கி வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி வீட்டில் 2 பேர் இருக்கிறாங்க ஹார்ட் அட்டாக் வந்தவங்க. எஸ் வந்து அதாவது குழந்தைங்க எதிர்க்க வந்திருந்தா காற்று கருப்பெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியும் குழந்தைங்களுக்கு, அது சொல்ல தெரியாது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து DHEEN BHAI இருக்காரு. வணக்கம் பாய்.
வணக்கம்.
பொதுவா இந்த மயில் தோகை இதை பார்த்தாலே வந்து நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும். ஆசைன்றதை தாண்டி ஒரு கியூரியாசிட்டியும் இருக்கும். எதுக்காக இந்த பாய்ங்கெல்லாம் வந்து இந்த கையில மயில் தோகை வச்சுட்டு இருக்காங்க, இப்படி குனிஞ்சோம்னா அப்படி மயில் தோகை எடுத்து தலையில பண்றாங்கன்னு?
மயில் தொகை எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, இது ஒரு சுத்தமான ஒரு பிராணியோடைய ரெக்கை. இதில் வந்து தீட்டுன்றது கிடையாது. அதனால் இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ நான் கயிறு கட்டியிருப்பேன் பாருங்கள். இதில் இது வந்து சாதாரண பார்க்குறதுக்கு அருணா கயிறு மாதிரி தான் தெரியும்.
ம் ம்
ஆனால் இதில் நான் படித்து உருவேற்றி அதில் கட்டினது. இதனால் வந்து உங்களுக்கு ஒரு மந்திரிச்சு விட்டால் உங்களுக்கு சில பிரச்சனைகள், கொஞ்சம் மன திருப்தி அது கிடைக்கும்.
ம் ம் ம்
இதில் வந்து தீர்வு ஆகாது, ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் தான் கிடைக்கும்.
ஒரு ரெஃப்ரெஷிங் ஜூஸ் மாதிரி.
ஜஸ்ட்டு அவ்வளோதான்.
ஆ
தீர்வு ஆனால் இது கிடையாது. தீர்வுன்றது நிறைய பொருளுங்க இருக்குது, இது இதில் கிடைக்காது. ஒரு மன திருப்தி, பாய்கிட்ட போனப்பா குழந்தை அழுதுன்னு மந்திரிச்சுட்டு வந்தப்பான்னுவாங்க.
ம்
அந்த மந்திரிச்சு தான் குழந்தை அழுகுறது கூட ஸ்டாப் ஆகிடும்.
ஓகே ஓகே, ரொம்ப அழகா இருக்கு.
அதுக்கு தான் இந்த மயில் தொகை கொடுக்குறது.
ஏதாவது பண்ண முடியுமா பாய்?
இது வேறையா போதுங்களா?
ம் நல்லா சுகமா இருக்கு பாய்.
அதுக்கு தான் இதை லைக் பண்ணுறது.
ஓகே, இதை தாண்டி நீங்க வேற என்னென்ன விஷயங்கள் பண்றீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா?
என்னுடைய வேலைங்க வந்து நான் வந்து இந்த கணவன் மனைவி பிரிஞ்சவங்களுக்கு ஒன்றா சேர்க்கறது. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் பிரச்சனையில் வந்து காதலர்கள் பிரச்சனை தலை விரிச்சி ஆடுது. அதுங்களை வந்து லவ் பண்ண விட்டுட்டு போயிட்டாங்க, ஒரு 6 மாதம் லவ் பண்ணு, 6 வருஷம் லவ் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க, கால் இப்போ பேசுகிறதே இல்லை, பிளாக்கில் போட்டாங்க, எனக்கு ஃபோன் கீனெல்லாம் பிளாக் போட்டாங்களா, கால் பண்ணால் அவங்களுக்கு வந்து பேச வைக்கிறது. காதலர்கள் பிரிஞ்சிருந்தால் ஒன்றா சேர்க்கறது, கணவன் மனைவி பிரிஞ்சுதான் ஒன்றா சேர்க்கறது, கள்ள தொடர்பு, மனைவிக்கு தெரியாமல் கணவன் செய்கிறது, கணவனுக்கு தெரியாத மனைவி செய்கிறது, கள்ள தொடர்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நான் கண்டிப்பாக செஞ்சு தரேன்.
ம்.
அதேமாதிரி தொழில், ஒரு தொழில் முன்னேற்றம் இல்லை, வருமானம் இல்லை, நல்லா ஓடி இருந்த பிஸ்னஸ் இப்போ டவுன் ஆயிடுச்சு, இப்போ என்னால் வந்து ஆளுங்களை வச்சு சம்பளமாக கூட கொடுக்க முடியல அப்படின்ற கம்பெனி முதல் கொண்டு கடையிலேருந்து அவங்களுக்கு செஞ்சு தரேன்.
ம்ஹ்ம்.
லேண்டு விஷயம், ரொம்ப நாளாக விற்காமல் லேண்ட் இருந்தாலும் சேல்ஸ் பண்ணுறதுக்காக பண்ணித்தரேன்.
ம்ஹ்ம்.
வாங்க முடியல ப்ராடக்ட், பணம் இருக்குது வாங்க முடியல, எதனால், அதுக்கு தீர்வு செஞ்சு தருவோம்.
ம்ஹ்ஹ்ம்.
அது போக வந்து பேய் பிசாசு பில்லி சூன்யம் எதுவாக இருந்தாலும் எல்லாமே எடுத்து விடுவோம்.
ம்.
ஒன்லி ஒயிட் மேஜிக் தான், not black magic.
ம்.
நல்லது மட்டும்தான் செய்வேன், கெட்டது நான் எக்காரணத்துக்கும் செய்ய மாட்டேன்.
ஓகே. சரி, இன்னொரு விஷயம் பாய். இப்ப பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மயில் தோகை நீங்க வச்சிருப்பீங்க. இன்னொன்னு வந்து ஒரு சில பேர் வந்து இந்த லாடம், குதிரை லாடம் வந்து வீட்டு வாசல்ல மாட்டியிருப்பாங்க. இல்ல ஹால்ல பார்த்தீங்கன்னா 4 பேர் பார்க்குற மாதிரியான விஷயங்கள்ல வச்சிருப்பாங்க. எதுக்கு குதிரை லாடம் பயன்படுத்துறாங்க?
குதிரை லாடம் எது கட்டுறதுன்னா காற்று கருப்பு உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக தான். ஏன்னா குதிரைன்றது வந்து நார்மலாகவே வந்து அந்த குதிரைக்கு கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த காற்று கருப்பு அந்த ஆத்மா பிரச்சனைலாம் வந்து அது கண்ணுக்கு நல்லா தெரியும். நீங்களும் பார்த்துருப்பீங்க அந்த காலத்துலேயே. இப்போ கூட சமீபத்தில் குதிரைங்க சைலண்ட்டாக இருக்கும், திடீர்னு எந்திரிச்சு கத்தும், அமைதியாக இருக்குதா நைட்டில் கத்தும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அது கண்ணுக்கு மட்டும்தான் அந்த ஆத்மா தெரியும். அதுக்காக அதோட எதிர்ப்பு சக்தி வந்து குதிரைக்கிட்டே இருக்குது. குதிரையை பார்த்தா பேய்கிட்ட வராது.
ம். ம்.
அது காலில் அடிக்கிறதுனால அந்த லாடம் தான் அதை தூக்கி நம்ம வாசப்படியில் மாட்டுறது.
ம்ஹ்ம்.
இதை மாட்டினா நமக்கு வந்து ஒரு காற்று கருப்பு உள்ளே வராது அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை, Main set.
Mind set. Okay. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம். அதாவது சில பேர் வந்து வீட்ல வந்து இந்த மாரி வித்தியாச வித்தியாசமான கயிறுலாம் கட்டுவாங்க. ஒரு காலத்துல கருப்பு கயிறு இருக்கும், இல்ல சிகப்பு கயிறு இருக்கும். இப்ப பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்ல இந்த பிங்க்கு என்னென்னமோ.
பச்சை கலர் ஆச்சு, பிங்க் ஆச்சு. ஏன்னா வந்து இப்போ காரணம் என்னென்னா, நம்ம இதில் வந்து கேட்டிங்கன்னா இப்போ முஸ்லீம்ஸில் வந்து ரெண்டே ரெண்டு தான் கொடுப்பாங்க. ஒன்று கொடுத்தா கருப்பு, இல்லைன்னா சிவப்பு.
ம்.
இப்போ நம்ம தமிழ் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலர் பச்சை கலர் கொடுக்குறாங்க, ஒய்லட் கலர் கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து பிங்க் கலர் கொடுக்குறாங்க, அப்புறம் ஆரஞ்சு கலர் கொடுக்குறாங்க, எல்லோ கலர் கொடுக்குறாங்க.
வயலட்டு. அதுதான். எல்லோ.
இது என்ன கணக்குன்னு தெரியல. அது அது அவங்களுடைய இது. அது எல்லோனா அது அம்மன்து கூட சேரலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த குங்கும கலர் ஒன்று கொடுக்குறாங்க, அது வந்து ஆஞ்சநேயர் கயிறுன்னுவாங்க. அந்த மாரி ஆளுக்கு ஆளுக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து அது நம்ம கட்டுறது நம்பிக்கையை பொறுத்து தான் அது.
ம்ஹ்ம்.
அதுக்கு நம்ம அதை கட்டுறது முட்டாள்தனம்னு சொல்ல முடியாது. அதை நம்ம என்னென்ன எண்ணத்தில் நம்ம கட்டுறோமோ அந்த எண்ணம் தான் நமக்கு வரும்.
ஓகே. இப்ப பொதுவா நீங்க வந்து முஸ்லிம்ஸ் வந்து பச்சை இது சிகப்பும், கருப்பும் யூஸ் எதுக்கு வந்து கருப்பு பயன்படுத்துவீங்க?
கருப்பும் பச்சை தான். கருப்புன்றது வந்து யாருக்குமே சிலருக்கு உடம்புல வந்து கருப்பு தங்காது, கருப்பு கயிறு கட்டினா. ஒரு சிலருக்கு சிவப்பு கலர் தங்காது. இது ரெண்டு தான். கருப்புலேயும் இதுலேயும் வந்து இதில் வந்து நிற்கும். எது ஒரு படித்தாலும் நம்மளுக்கு வந்து அண்ணன் கயிறில் நானே இப்போ ஒருத்தர் செஞ்சு கொடுத்தேன், போட்டு ஒரு முடி போட்டு கொடுத்தேன்னா அதில் வந்து அந்த படிப்பு நிற்கும்.
ம்.
அது உங்களுக்கு கட்டலாம். அதை ஒரு சிலர் என்ன பண்ண, கருப்பு வேண்டாம் பையன் எனக்கு சிவப்பு கொடுங்கன்னுவாங்க.
ம்.
ஏன்னா எனக்கு கருப்பு வந்து இடுப்பில் நிற்காதுன்னுவாங்க. எப்படி நிற்காது? நீ நான் உண்மை நான் ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு கையில் ஒரு உங்களுக்கு உங்கள் சக்தி அப்படின்னு தெரியாது. இப்போ நீங்களே என் கையை நான் கை கொடுக்குறேன், உங்களுக்கு ஒரு கயிறு எடுத்து கொடுக்குறேன், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை முடி போட்டோம் போடுங்க, நான் கையே வைக்க மாட்டேன். காலையிலேருந்து பார்த்தா அவ்வளோ அவுந்து கிடக்கும். அது
என்னது இது வித்தியாசமா இருக்கு?
இதுதான். ஏன்னா என் உடம்புல நானே தான் இப்போ பாய் தான். எனக்கு கழுத்தில் வந்து ஒரு தாய்த்தோ அல்லது மோதிரமோ எதுவுமே நான் போட மாட்டேன். எனக்கு எதுவுமே இருக்காது என் உடம்புல. ஏன்னா எனக்கு எதுக்கு, நம்ம படிப்பு இருக்குது, நான் படிச்சுட்டு ஓதி படுத்தாலே போதும். இந்த கயிறு கீரை நான் கட்ட மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இப்போ கட்டினா கூட நிற்காது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம உடம்புல சத்து இருக்குது. நீங்கள் எவ்வளோ முடி போட்டாலும் போதும், மறுநாள் காலையில் ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சு பெட்டில் கிடக்கும்.
ம்.
அது நிற்கவே நிற்காது. எனக்கும் நிற்காது, என் பிள்ளைங்களுக்கும் நிற்காது.
ஓகே. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, வயித்துல இந்த இடுப்பை சுத்தி வந்து தாய மீன் கயிறுலாம் கட்டியிருப்பாங்க. அதை வந்து கருப்பு
ஆமாம், அது வந்து டிஸ்ட்ரிக்காக காற்று கருப்பு கூட குழந்தை வந்து அப்பப்போ அழுறி அழுறி எந்திரி அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு கயிறு ஒன்று பாய்க்கிட்ட போனீங்கன்னா அவர் உடனே அதை மந்திரிச்சு கொடுப்பாங்க.
அழுதுட்டே இருக்கும்.
ஏன்னா அது இருந்தால் குழந்தை கொஞ்சம் ரிலாக்ஸாக தூங்கும். எஸ் வந்து அதாவது குழந்தைக்கு எதிர்க்க வந்திருந்தால் காற்று கருப்பெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியும் குழந்தைங்களுக்கு, அது சொல்ல தெரியாது. பார்த்துருப்பீங்களா, குழந்தை நல்லா சிரிச்சினே இருக்கும், திடீர்னு பார்த்தா அழுவும்.
தேம்பி அழுவும், இல்ல பயப்படும்.
அது வந்து பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, அது என்னமோ சைத்தான் உள்ளே வந்துருப்பா, அதுதான் வெளியில் செருப்பு போடுப்பா, தொடப்பம் போடுப்பான்னுவாங்க அந்த காலத்தில். அந்த காலத்தில் எதை சொன்னாங்களோ இந்த காலத்தில் அது இல்லைன்றாங்க.
ம், ம், ம்.
இல்லைன்னு சொல்லிட்டு அவஸ்தைப்படுறது இந்த காலம்தான்.
அதான் அழிஞ்சு போறானுங்க.
அந்த காலத்தில் வந்து இருக்குது நம்பினா தான் அந்த காலத்தில் எல்லாமே நல்லா இருந்தாங்க. எல்லாமே பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருமே நல்லா இருந்தாங்க. மரியாதை கொடுத்துக்கிட்டு பெரியவங்களுக்கு மரியாதை, சின்னவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு அந்த தகுந்த மாதிரி இருந்தாங்க. அவங்க நல்லா இருந்தாங்க. இன்றைக்கி எதுவுமே இல்லைன்றீங்க மதிக்கிறதுனால தான் இன்றைக்கி நீங்கள் லோல் அடிச்சிங்கன்னு தெரு தெருவாக சுற்றின்னு கிடக்குறீங்க பைத்தியம் பிடிச்சி.
ம். <laughs> ம், ம்.
பாருங்கள், அந்த காலத்துலலாம் வந்து ஸ்டோன் வேணால் பெரிய விஷயம், ஹார்ட் அட்டாக்னா லட்சத்தில் ஒருத்தர் தான் கேள்வி போகணும். இன்றைக்கி வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி வீட்டில் 2 பேர் இருக்கிறாங்க ஹார்ட் அட்டாக் வந்தவங்க.
ம்.
கல் இல்லாதவங்க மனுஷனே கிடையாது. கிட்னியில் எல்லாருக்குமே கல் இருக்குது.
கரெக்ட்.
அதெல்லாம் வந்து தீர்வு அந்த காலத்துல கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த காலம் அந்த காலம் சொல்லிட்டு இன்றைக்கி இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு பாலத்தில் போயிட்டு ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு ஃபாஸ்ட்டாகவே நோய் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இப்போது என்றைக்குமே அந்த காலத்து ஓல்ட் is கோல்டுன்னு சொன்னது சும்மா சொல்லலை, எல்லாம் அனுபவிச்சு தான் சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம்.
அந்த
இந்த வீட்டு வாசல்ல வந்து ஒரு சில பேர் இந்த எழுத்துக்கள் எழுதி வாசல்ல மாட்டியிருப்பாங்க.
ஆமாம், இதுதான் kan thirustiக்காக தான்.
அது எதுக்கு?
kan thirusti காற்று கருப்பு சொன்னீங்களே, தாயத்து கட்டினான்றீங்களே, அந்த தாயத்தோடைய ஆயத்தை தான் நான் கொடுக்குறது, மேலே மாட்டுறது.
ம். ம், ம், ம்.
இப்போ நானும் இப்போ வச்சுருக்கேன் பாருங்கள், அதை அந்த மாரி நான் வாசப்படியில் கொடுக்குறேன்.
ம். ம்.
இது kan thirustiக்கு மாட்டுறது.
ம்.
வந்த உடனே நான் என்ன சொல்கிறேன், நானே கொடுக்குற தகடு இந்த எடுத்துன்னு போய் வீட்டு வாசப்படி எதிர்க்க மாட்டுங்கம்மா, எல்லாருடைய பார்வையும் அந்த கண் அது தகடு மேலே படணும்.
ம். ம்.
ஏன்னா அது பட்டால் அவங்களுக்கு ரிப்ளே ஆகாது, அது அதோட அழிஞ்சிரும்.
ம்.
இப்போ ஒரு கண்ணாடி மேலே தண்ணி அடித்தா தண்ணி கீழே கொட்டிடும்.
ம். ம்.
ஜஸ்ட் அப்படி தான் ரிஃப்ளெக்ஷன். நீங்கள் ஒரு தண்ணி அடிச்சுன்னு பாருங்கள், கண்ணாடியில் பாருங்கள், அவர் உடனே கீழே இறங்கும். நிறைய வீட்டில் பார்த்துருப்பீங்க, அந்த காலத்தில் வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே வாசப்படி இவ்வளோ பேர் கண்ணாடி வச்சுருப்பாங்க. ஏன் வைக்கிறாங்க?
ம்.
அதுவும் kan thirustiக்கு தான். போட்டால் திருப்பி ரிட்டர்ன் நம்மளுக்கே அடிக்கும், முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் நமக்கு பாதிப்பு இருக்காது.
எதனால வீட்ல மீன் வளர்க்குறாங்க?
மீன் வளர்க்குறது வந்து உணவு. மீன்ன்றது வந்து எங்கள் இதில் வந்து ரிசக்குன்னுவாங்க, அதாவது உணவு. அது ஒரு நல்ல பிராணி. மீன் வளர்த்தா ஒரு செல்வங்கள் சேரும், எனி டைம் நம்ம வீட்டில் வந்து துண்டுறதுக்காக ஒரு உணவு இருக்கும் அப்படின்றதுக்காக தான் ஒரு மீன் வளர்க்குறது.
ம். அதுல கூட ஏதாவது இருக்கா என்ன, இந்த மீன் தான் வளர்க்கணும், அந்த மீன் தான் வளர்க்கணும்னு?
அது வளர்க்குற வேண்டிய ஒரு மைண்ட் செட்டில் இருக்குது. ஏன்னா இப்போ தான் நிறைய வந்துச்சே, இந்த சீனா மொழியில் நம்ம எழுதியிருக்குன்றாங்க, அதை வளர்த்தா வாஸ்து மீனுன்றாங்க.
ம்.
அதுவும் வந்து நானும் ஏன் நானே வளர்த்து பார்த்துட்டேன், நல்லா வளருது. kan thirusti அதிகமாச்சுன்னா செத்திச்சின்றாங்க.
ம்.
அது செத்திச்சு. என் வீட்டில் இவ்வளோண்டு மீன் தான் வாங்கி போட்டேன், இவ்வளோ பெரிய மீன் ஆயிடுச்சு.
ம்.
தூக்குனா 1.5-2 கிலோ இருக்குது மீன் அது. ஆனால் செத்திச்சு. கேட்டால் kan thirusti அவ்வளோ இருந்தாலும் தான் சாவுன்றாங்க. இப்போ நான் அதை நம்புறதும் நம்பலன்னு கூட சொல்ல முடியாது, நம்புறேன்னு சொல்ல முடியாது.
இந்த தர்காக்கு போறோம். தர்காக்கு போனா வந்து அங்க இருக்கிற அந்த தேங்காய், அதுக்கப்புறமேல்ட்டு வந்து ஒரு சில பொருட்கள்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சா ரொம்ப நல்லதுன்றாங்க. நீங்களே கூட ஒரு பதிவுல வந்து தேங்காய் தருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? தேங்காவை தாண்டி வேற என்ன மாதிரியான பொருட்கள் தர்கால இருந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம்?
தர்காவில் வந்து நீங்கள் ஏகப்பட்ட பொருள் இருக்குது மேடம். தேங்காய் கொடுக்குறாங்க, எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க, தாயத்து கொடுப்பாங்க, அவர் மேலே போடுற பூவும் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு மன திருப்தி தான். அதாவது இங்கே போனால் அவர் பாபா கிட்டேருந்து எடுத்துன்னு வந்தாங்க அப்படின்ற ஒரு மன திருப்தி. கோயிலுக்கு போகிறோம், சாமி மேலே இருக்கிற பூவை போட்டு நம்ம போடுறோம், ஏன் ஒரு மன திருப்தி தான். எல்லாமே எனக்கு நல்லாயிருக்கும், அது போட்டதுலேருந்து நான் நல்லா இருக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி தான். எல்லாமே எதுவுமே வந்து நமக்கு நிராகரிக்க முடியாது, எல்லாமே எடுத்துக்கணும்.
எதனால அமாவாசை அப்போ வந்து நிறைய இந்த பேய் பிடிச்சவங்க, இந்த காத்து கருப்பு ஆண்டுனவங்க எல்லாம் வந்து தர்காக்கு போறாங்க பாய்?
சரியான கேள்வி. அதாவது என்னன்னாக்கா, அமாவாசைன்றது வந்து இரவுலேயும் சரி பகல்லையும் சரி அன்றைக்கி ஒரு நாள் அது பெருசு. அதோடைய தாக்கமே வேறு மாதிரி இருக்கும். நார்மலாக அடிக்கிற வெயிலுக்கும் அமாவாசை அடிக்கிற வெயிலுக்கும் உங்களுக்கு தெரியும்.
வித்தியாசம் இருக்கும்.
நார்மலாக வர கடல் அலைக்கும் அமாவாசை அன்றைக்கி வர கடல் அலைக்கும் வித்தியாசம் இருக்கும். மனுஷனை சொல்கிறது விடுங்க, இயற்கையை பாருங்கள், வித்தியாசம் தெரியுதா?
ம்.
அந்த அந்த வித்தியாசத்தில் தான் இந்த ஆவியக்கிழங்களுக்கு அவங்களுக்கு அந்த உக்கரத்தில் இருப்பாங்க. அவங்க அந்த நிமிஷத்தில் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பாங்க. அதை பூச்சி இடிக்கிறது, அதை பூச்சி இடிக்கிறது, பல்ல குடிக்கிறது, தலைமுடி பிடிச்சி ஈத்துக்கிறது, அந்த மாதிரி எதுனா பேய் பிடிச்சிருந்தால் இந்த எஃபெக்ட் எல்லாம் இருக்கும் அவங்களுக்கு.
ம். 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 ம்.
அப்போ அவங்களுக்கு கூட்டு போய்ட்டு அமாவாசைக்கு தர்காவில் கொண்டு போய் விட்டால் அந்த இடத்துல அவருடைய சக்தி இருக்கிறதுனால இவங்க அந்த ஆக்ரோஷத்தை கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
அவங்க இடத்த கட்டி விட்டா ஒரு 48 நாளோ ஒரு மாதமாக அங்கே தங்கியிருந்தால் அது பேய் ஒன்று இறங்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்பிக்கை.
ம். இந்த கொடிக்கம்பத்தை போய் சுத்த சொல்லுவாங்க எடுத்தெடுப்புக்கு, அதனால என்ன பலன்?
அதான் இதோடைய தர்காவுடைய அதான் எந்த நம்ம உள்ள சமாதி இருக்கோ அவருக்கு பேரில் தான் நம்ம அந்த கொடி மரமே வைக்கிறது.
ம். ம்.
எந்த சமாதி இருக்கிறார் உள்ள, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் இருக்கிறது ஸ்டாலினி பாபா, அவர் பேர் வந்து சையத் துராபுதீன் ஷா பாபா, அவர் பேர்லேயே தான் அவருக்கு வந்து கொடிமரம் வைக்கிறாங்க. அந்த கொடிமரம் சுற்றினா சுற்றலாம். ஏன்னா பெண்கள் வந்து உள்ளே போக முடியாது, கொடிமரத்தில் சுற்றலாம்.
ம்.
அதுக்காக தான் பண்ணுறது.
ஸோ ரொம்ப சூப்பராக சொன்னீங்க பாய், நன்றி.
நன்றி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.